இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறது ஸ்கிப்பிங் என அழைக்கப்படும் ஒரு கயிறு தாண்டும் உடற்பயிற்சி முறையை பற்றியது. இந்த உடற்பயிற்சியை நம்ம எப்படி செய்யணும், இதை யாரெல்லாம் செய்யலாம், இதை ஏன் செய்யணும், இதை செய்யறதுனால எதுவும் இன்ஜுரிஸ், அதாவது காயங்கள் எதுவும் வருமா அப்படிங்கிறதெல்லாம் இதில் ரொம்ப விரிவாகவே பார்க்கலாம். ஸ்கிப்பிங் பற்றி முழுசாக தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே ஈவினிங் டைம்ஸில் சிறார்களுக்கு இது ஒரு பெரிய பொழுதுபோக்கு அம்சமாகவே இருந்தது. இதனோட நன்மைகள்லாம் தெரிஞ்சதுனாலேயோ என்னமோ தெரியல, இப்போ ஐம்பது வயசில் இருக்கிற எல்லாருமே அவங்களோட இளமை காலத்தில் இதை ஒரு பொழுதுபோக்கு விளையாட்டாகவே பண்ணி வந்திருப்பாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் இன்னைக்கு இருக்கிற செயற்கை நுண்ணறிவு காலத்தில் சிறுவர்கள் இதை ஒரு பொழுதுபோக்கு அம்சமாக கூட செய்யறதில்லை. இந்த கயிறு தாண்டும் பழக்கத்தை நாம் வழக்கப்படுத்திக் கொள்வதுடன் அடுத்த தலைமுறைக்கும் இதை பயிற்றுவிக்க வேண்டுமெனில் இதனால் ஏற்படுற நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த அட்டவணையை கொஞ்சம் பாருங்க. நம்ம கஷ்டமானது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற நிறைய உடற்பயிற்சி முறைகள் கன்சியூம் பண்ற கலோரிகளை விட ஸ்கிப்பிங் வந்து அதிகமான கலோரிகளை கன்சியூம் பண்ணுது அப்படிங்கிறத இதுல இருந்து நம்ம பார்க்குறோம். அதாவது நம்ம டயட், வெயிட் மேனேஜ்மெண்ட் இதை பற்றிலாம் ரொம்ப பேசுவோம். வெயிட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சாப்பிட்ற பொருள்கள்ல இருந்து நமக்கு கிடைக்கிற எனர்ஜியை விட அதிகமான எனர்ஜியை உடற்பயிற்சி மூலமாக எரிச்சு அதன் மூலம் வெயிட்டை குறைக்கிறது தான் வெயிட் மேனேஜ்மெண்ட். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அதிகமான எனர்ஜியை கன்சியூம் பண்ணுற எக்ஸசைஸாக இந்த அட்டவணையில் நமக்கு தெரிகிறது ஸ்கிப்பிங் தான். அதனால இது வந்து அனைவருமே செய்ய வேண்டிய ஒரு உடற்பயிற்சி அப்படிங்கிறது தான் எல்லா ட்ரெயினர்ஸுமே சொல்கிற விஷயமா இருக்கும். இந்த உடற்பயிற்சி முறையினால ஏற்படுற சில நன்மைகளை பார்க்கறதுக்கு முன்னாடி இதை செய்யறதுக்கு என்னென்னலாம் வேணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். பொதுவாகவே நம்ம சில பயிற்சிகளை பண்ண ஆரம்பிச்சு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அது போர் அடிச்சு அதை கைவிடுறது உண்டு. அப்படி ஆகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, செய்யறதுக்கு தேவையான பொருட்களை வாங்காம அந்த பயிற்சியை ஆரம்பிக்கிறது தான். அதனால இந்த பயிற்சியை செய்ய விரும்புறவங்க எடை குறைவா இருக்கிற ஷூஸ், அதாவது வெயிட்லெஸ் ரன்னிங் ஷூஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஷூ வந்து வாங்கிக்கோங்க. அது ஒரு six hundred to seven hundred rupees ரேஞ்சில் இருக்கும். ஏதாவது ஒரு இகாம் வெப்சைட்டில் வாங்கலாம், அல்லது உங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கடைகளில் கூட அதை வாங்கிக்கலாம். வெயிட் கம்மியாக இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மொத்தத்தில் ரெண்டு ஷூவும் சேர்ந்தே சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ்க்குள்ளே இருக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ஷூ எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக நீங்கள் ஜம்ப் பண்ணி உங்கள் கால் தரையில் லேண்ட் ஆகும்போது முன்னங்கால்கள் தான் லேண்ட் ஆகும். அப்படி லேண்ட் ஆகும்போது விரல்களோட ஜாயிண்ட்ல ஹேர்லைன் ஃப்ராக்சர்ஸோ அல்லது இன்ஃப்ளமேஷனோ வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது வெறுங்காலில் குதிச்சிங்கன்னா. அதனால வந்து ஷூ போட்டு குதிச்சா மட்டுமே இன்ஜுரிஸ் இல்லாமல் இந்த எக்ஸசைஸை நீங்கள் ரொம்ப நாள் பண்ண முடியும். அதுக்கப்புறமா இதுக்கு தேவையானது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், ஒரு கயிறு வேணும். இப்போதான் இந்த பயிற்சியை நீங்கள் ஆரம்பிக்க போறீங்கன்னா மறக்காம ஒரு பிவிசி கயிறு வாங்கிக்கோங்க. ஏன்னா இது கொஞ்சம் ஹெவியாக இருக்கிறதுனால உங்களோட உடற்பயிற்சியை வந்து தொடங்குறதுக்கு இது மிகவும் உதவியாக இருக்கும். மேலும் இது ரொம்ப நாட்களுக்கு உழைக்கும். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ இந்த பயிற்சியை பண்ணும்போது உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் இருக்கிற அனைத்து தசைகளிலும் சம அளவிலான அதிர்வை ஏற்படுத்தி தொய்வுற்று இருக்கும் பகுதியை பலப்படுத்தி தோலுக்கும் உருவத்திற்கும் ஒரு நல்ல பொலிவை அளிக்கக்கூடிய ஒரு பயிற்சி இது. அதாவது ஒரு யங் லுக் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு தேவையான பயிற்சி தான் இது. இது வந்து நம்ம கண்களுக்கு தெரிஞ்சு உடம்புக்கு வெளிப்புறமா நடக்கிற விஷயம். உள்ளுக்குள்ள இதன் மூலம் எரிக்கும் கலோரிகள் மிக அதிகம் அப்படிங்கிறத ஏற்கனவே அந்த அட்டவணையில பார்த்தோம். இன்னும் ஒரு படி மேலே போய் ஸ்கிப்பிங்கை ஒரு உடற்பயிற்சியாக மட்டுமே பார்க்காம மனதையும் உடலின் செயல்பாடுகளையும் ஒருங்கிணைக்கிற ஒரு விஷயமா கூட பார்க்க முடியும். ஏன்னா கயிறு சுற்றும் போது கயிறோட ஸ்பீடுக்கு தகுந்தாப்புல உங்களோட கால்களை சேர்த்தும் குதிக்கணும். அதாவது உங்களோட கயிறோட ஸ்பீடு, குதிக்க வேண்டிய உயரம், குதிக்க வேண்டிய நேரம், இப்படி எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு இதை செயல்படுறதுனால இந்த பயிற்சியை செய்வதன் மூலமாக நம்ம மூளை வளர்ச்சியும் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. அதனால இதை வந்து சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருமே செய்வது நல்லது. சரி, இதை புதுசாக செய்ய ஆரம்பிக்கிறவங்க எப்படி செய்யணும் அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். நீங்கள் ஆரம்பிக்கும் போது வெறும் பதினஞ்சு ஸ்கிப்பிங் பண்ணிட்டு தேர்ட்டி செகண்ட்ஸ் கேப் கொடுங்க. திரும்ப ஒரு பதினஞ்சு ஸ்கிப்பிங் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு பத்து செட்டு செய்ய முயற்சி பண்ணுங்க. முதல்ல இந்த பத்து செட்டு பண்ணுறது எப்போ நீங்கள் ஈஸியாக ஃபீல் பண்ணுறீங்களோ, maybe two weeks to three weeks ஆகலாம். அப்படி நீங்கள் ஈஸியாக ஃபீல் பண்ணும்போது அதை வந்து பதினஞ்சுலேருந்து ஒரு முப்பது ஸ்கிப்பிங்காக மாற்றுங்க. முப்பது ஸ்கிப்பிங்க்கு ஒரு தடவை நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் கேப் கொடுத்துக்கோங்க. முப்பது முப்பது ஸ்கிப்பிங்காக ஒரு பத்து முறை பண்ணுறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அதுக்கப்புறமா இதை மேலும் அதிகரித்து ஒரே நிமிஷத்தில் நீங்கள் தொண்ணூறுலேருந்து நூற்றி இருபது ஸ்கிப் வரைக்கும் பண்ண முடியும். நீங்கள் இந்த நிலையை அடையிறதுக்கு ஒரு ரெண்டு மாத காலம் ஆகலாம். சப்போஸ் ஒரு நிமிஷத்தில் தொண்ணூறு ஸ்கிப்புக்கு மேலே போடுறீங்கன்னா ஒரு ஒன் மினிட் பிரேக் கொடுத்துருங்க. திரும்ப ஒரு இதை ரிப்பீட் பண்ணுங்கள். இப்படியே இதையும் ஒரு டென் ரெப் பண்ண முடியுமான்னு ட்ரை பண்ணுங்கள். அப்புறம் இதை வந்து வாரத்துக்கு ஒரு நாலு முதல் அஞ்சு நாள் பண்ணால் போதும். இதை எப்படி ஸ்கெடியூல் பண்ணிக்கலாம்னா ஒன்ஸ் இன் த்ரீ டேஸ் வந்து நீங்கள் பிரேக் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா once in two days break கொடுக்கலாம். உங்களோட ஸ்கெடியூலை பொறுத்து நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணிக்கோங்க. ஆனால் இதை பண்ண ஆரம்பித்து கொஞ்ச நாள்லேயே உங்களோட வெயிட் குறைய ஆரம்பிக்கிறத உங்களால் உணர முடியும். உங்கள் வெயிட் மிஷினும் காட்டும். இதை செய்கிறதுக்கு உகந்த நேரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை உணவுக்கு முன்னதாக நீங்கள் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி முடியலைன்னா இது எந்த டைம் வேணாலும் பண்ணலாம். ஆனால் பொதுவாகவே உணவை அருந்தி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளாக இந்த எக்ஸசைஸை பண்ண ட்ரை பண்ண வேண்டாம். ஏன்னா இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு நிறைய எனர்ஜி தேவைப்படும், டைஜஷனுக்கும் நிறைய எனர்ஜி தேவைப்படும். ஸோ ரெண்டுக்கும் பெரிய காம்படிஷன் நடந்து உங்களுக்கு இன்டைஜஷன் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ சாப்பிட்டுட்டு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு இதை பண்ணாதீங்க. இதை வந்து எல்லாரும் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம். ஆனால் ஒரு சில பேர் பண்ணக்கூடாது. அது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்மளோட வெயிட் வந்து எண்பது கிலோக்கு மேலே இருந்ததுன்னா இதை கொஞ்சம் ஒதுக்கி வைக்கிறது நல்லது. முதல்ல வெயிட் மேனேஜ்மெண்ட்டுக்கு வேறு ஏதாவது உடற்பயிற்சி மூலமாக வெயிட்டை குறைச்சிட்டு அதுக்கப்புறம் இந்த ஜம்பிங் இருக்கிறத பண்ணலாம். ஏன்னா இதை பண்ணும்போது பிளான்டர்ஸ் ஃபேசிட்டிஸ் அப்படிங்கிற குதிங்கால் எலும்புல ஒரு இன்ஜுரி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இதை பண்ணும்போது உங்களோட குதிங்கால் வலிச்சதுனாலோ அல்லது நீங்கள் மார்னிங் எழுந்திருக்கும் போது குதிங்கால் வந்து தரையில் காலவே ஊன முடியாது, அந்த அளவுக்கு வலிக்கும். அப்படி இருந்ததுன்னா உங்களுக்கு பிளான்டர்ஸ் ஃபேசிட்டிஸ் வந்திருக்குன்னு அர்த்தம் இந்த ஜம்ப் பண்ணுறதுனால. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் ஜம்ப் பண்ணுறதை முற்றிலுமே நிறுத்திட்டு உங்களோட வெயிட்டை குறைச்சிட்டு அதுக்கப்புறம் பண்ணுறது பெட்டராக இருக்கும். அஸ் அ பிளாங்கெட் ரூல் எண்பது கிலோக்கு மேலே இருக்கிறவங்க இதை பண்ண வேண்டாம். எப்படியாவது வெயிட்டை எழுபத்தஞ்சு கிலோக்கு கீழே குறைச்சிட்டு அதுக்கப்புறம் இதை பண்ண ஆரம்பிங்க. இதுலேயும் எக்ஸப்ஷன் இருக்காங்க. அவங்க யாருன்னா அத்லெட்ஸ். சப்போஸ் நல்ல டாலாக இருக்கிற அத்லெட்ஸ் அவங்க எண்பது கிலோக்கு மேலே வெயிட் இருக்க சான்ஸ் இருக்குது. அவங்க முன்னாடி இருந்தே ஸ்கிப்பிங் பண்ணியிருப்பாங்க. அவங்களுக்கு இந்த கண்டிஷன்ஸ் அப்ளிகபிளாக இருக்காது. இப்போ எழுபத்தஞ்சிலேருந்து எண்பது கிலோ வெயிட் இருக்கிறவங்க இந்த நூறு ஸ்கிப்பிங் பத்து ரெப் இதெல்லாம் பண்ண ட்ரை பண்ண வேண்டாம். ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு ஸ்கிப்பிங் பண்ணிவிட்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் கேப் கொடுத்து திரும்ப ஒரு தடவை பண்ணுங்கள். இந்த மாதிரி த்ரீ ஆர் ஃபோர் டைம்ஸ் பண்ணுங்கள். அதுக்கு மேலே பண்ண வேண்டாம். வெயிட்டை செவன்ட்டி ஃபைவ் கீழே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்களும் இதை பண்ண ஆரம்பிக்கலாம். சரி, இப்போ ஸ்கிப்பிங்கோட டைப் பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இதில் நிறையா வெரைட்டிஸ் இருக்குது. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச மாதிரியெல்லாம் பண்ணுறாங்க. பொதுவாக பண்ணுற ஸ்கிப்பிங் டைப் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் ரெண்டு காலையுமே ஜம்ப் பண்ணி ஸ்மூத்தாக லேண்ட் பண்ணுறது தான். ஆனால் ஒரு சில பேருக்கு இது கொஞ்சம் கடினமாக இருக்கலாம். பர்டிகுலராக சிறுவர்கள்ட்ட பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரெண்டு காலையும் ஒரே நேரத்தில் ஜம்ப் பண்ணாமல் இந்த வீடியோவில் இருக்கிறது மாதிரி முதல்ல ஒரு காலில் ஜம்ப் பண்ணி அதுக்கப்புறமா இன்னொரு காலில் ஜம்ப் பண்ணுவாங்க.
ஆக்சுவலாக இந்த டைப் செய்கிறதுக்கு நிறைய எனர்ஜி தேவைப்படும். இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப நல்லதும் கூட. ஒருவேளை இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த மெத்தடில் ஒரே ஒரு ட்ராபேக் என்னென்னா, ஒரு நிமிஷத்துக்கு நாற்பதுலேருந்து ஐம்பதுக்கு மேலே பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். அத்லெட்ஸ்க்கு இடையில நடக்கிற ஒரு காமனான பயிற்சி முறை இது. அதாவது ஒரு தடவை கயிறு சுற்றுறதுக்குள்ளே ரெண்டு தடவை அவங்க ஜம்ப் பண்ணிடுவாங்க. இது பண்ணுறதுக்கும் எனர்ஜி நிறைய செலவாகும். ஒரு ஆத்லேட்டாவோ அல்லது அல்லது ஸ்போர்ட்ஸ் பர்சனாவோ இருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னமும் நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. அதுக்கான காணொலிகளை வந்து இதில் காட்டுறோம். உங்களால் முடிஞ்சால் முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் சொல்லவும். விளையாட்டு, அறிவியல் மற்றும் ஆரோக்கியம் தொடர்பான காணொலிகளுக்கு எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி.